Yeah. Though they might go right into
அனைவருக்கும் வணக்கம்ங்க. சட்டுன்னு ஒரு அலர்ட் இந்த தலைப்பில் தாங்க இன்றைக்கி வீடியோ. ஷார்ட்ஸ் தான் அன்னாடு போடுவேன். பட் இன்றைக்கி இந்த வீடியோ போடணும்னு ஒரு மனசில் உந்துதல் ஏற்பட்டதுனால நான் இந்த வீடியோ போடுறேன். கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், பட் பாருங்கள், மிஸ் பண்ண வேண்டாம். அதாவது வந்து இப்போ வீட்டில் வேலை இல்லாமல் இருக்கீங்களா, இல்லை வேலைக்கு போயிட்டு பார்ட் டைம் ஜாப் வேணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில், டெலகிராம் லிங்க்ல எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்ந்து மாற்றி மாற்றி விளம்பரங்களை அலாரம் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த அலாரத்தை நம்ம பார்த்துட்டு அமைதியை தள்ளி விட்டுட்டு போனோம்னா பரவாயில்ல. ஆனால் தள்ளி விட்டுட்டு போகாமல் நம்ம உடனே வந்து அதைய ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சரி, நம்மளுக்கும் வந்து மணிக்கு 180 ரூபாயிலிருந்து 5000 வரை சம்பாதிக்கலாம்ங்கிறான். மணிக்கு 180 ரூபாயா, அடடா நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த விளம்பரத்தை பார்க்குறோம். பார்த்துட்டு அதை ஓப்பன் செஞ்சோம்னா அது நேராக வாட்ஸ்அப்பில் போய் ஜாயிண்ட் ஆகுது. அந்த வாட்ஸ்அப்பில் போனோம்னா நேரடியாக நம்மக்கிட்ட ஒரு பர்சன், ரகசிய நபர் தொடர்பு கொள்ளுவார். அதில் வந்து அவர் நம்மளுக்கு விருப்பமானு கேட்பார். ஃபஸ்ட்டு நம்மளும் ஆர்வத்தில் ஆமாங்க வேலை செய்ய விருப்பம்தான் அப்படின்னு சொல்லுவோம். உடனே டீட்டெயில்ஸ் அனுப்புவார். டெலகிராமில் ஆப் வச்சுருக்கீங்களா, டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணிக்கிங்க, இதோட ஒரு லிங்க் தர்றேன், அந்த லிங்க்கில் போய் நீங்கள் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு அதைய வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கம்பாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், சிம்பிளான ஒர்க் ஆச்சே, இதுக்கு 180 ரூபாயா அப்படின்னு சொல்லி நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஷேர் சாட்டில் உடனே போய் டெலிகிராம் லிங்க் ஓப்பன் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அதில் போய் வேக வேகமாக லைக் பண்ணுவோம். அது எப்படி இருக்குன்னா குளோபல் கம்யூனிகேஷன், குளோபல் நெட்வொர்க், இந்த மாதிரி பல வேறு தலைப்பில் இருக்கும். நம்ம உடனே அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினோடனே, ஓ நீங்கள் டாஸ்க்கை வந்து குட்டாக பண்ணிட்டீங்க, உங்களுக்கு உடனே வந்து 180 ரூபா நான் அனுப்புகிறேன், உங்களுடைய bank account, IFSC code, branch name எல்லாமே அனுப்புங்கம்பாங்க. நம்ம உடனே 180 ரூபா கிடச்சிருச்சேன்னு சொல்லிட்டு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், பேங்க்குடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து பிரான்ச் நேம்லேருந்து எல்லாமே நம்ம அனுப்ப பார்ப்போம். அனுப்பினோடனே அந்த பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் கிளிங்கன்னு அக்கௌண்ட்டில் வந்துடும். ஒரே சந்தோஷம், நம்மளுக்கு வேலை கிடச்சிருச்சு, சிம்பிளாக கிடச்சிருச்சு, நமக்கு ஈஸியாக இருக்குது. என்ன ஈஸி தானே, லைக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இல்லைல்ல. ஆனால் அங்கே தாங்க ஆரம்பிக்குது அபாயம். நம்மளை வந்து இப்போ தான் மெதுவாக அவங்க டீமோட இணைக்கிறாங்க. வந்து தனியான ஆளுகள்லாம் இயங்குறது இல்லைங்க. தனியான ஆளுக யாரும் இயங்குறதே இல்லை. அவங்க வந்து டெலகிராமில் லிங்க்கில் வந்து ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து லேடி. அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்களும் ரகசிய நபர் தான். ஆனால் அவங்க லேடிங்கிற பேரில் அது ஜென்ஸாகவும் இருக்கலாம், லேடியாகவும் இருக்கலாம். ஆனால் அவங்க யாருமே வந்து கடைசி வரைக்கும் ரகசியமாக தான் வந்துட்டு போவாங்களே தவிர அவங்களுடைய எந்த ஒரு அடையாளத்தையும் கடைசி வரைக்கும் நம்மளால் பார்க்கவே முடியாதுங்க. இதுதான் உண்மை.
சரி, அது போகட்டும். அந்த 180 ரூபா வந்தோடனே சந்தோஷமாக, என்னடா எவன் எவனோ சொன்னா நம்பாதீங்க நம்பாதீங்கன்னா, ஏன்னா இவ்வளோ ஒரு நேர்மையாக நம்மளுக்கு போடுறாங்க, இவங்களை போய் நம்ப வேண்டாங்கிறாங்களே, சரி யாரோ சொல்லிட்டு போகிறாங்க நம்ம ஆரம்பிப்போம்னு சொல்லி போட்டு அவங்க கொடுக்குற டாஸ்க்கு எல்லாம் கரெக்டாக பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் அதோட பின்னணியில் உங்கள் அக்கௌண்ட்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து எடுத்து ஒவ்வொன்றா உங்கள் வரவு செலவு கணக்கு, உங்களுடைய பணப்புழக்கம் எவ்வளவு இருக்குது, இதையெல்லாம் பார்ப்பாங்க. உங்களுக்கே தெரியாது அதனுடைய ரகசியங்களை எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்து முடித்து அவங்களுக்கு அந்த அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கைக்கு போனதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் வந்து அவங்களுக்கு தேருமா தேராதான்னு பார்ப்பாங்க. தேறுச்சுன்னா வேறு வழியில் ஏமாற்றுவாங்க, தேரலை அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க. ஆனால் வந்து லைக் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுற டாஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் உங்களை ரொம்ப நம்புகிறோங்க, அதனால வந்து உங்களுக்கு இந்த டாஸ்க்கை நீங்கள் செய்யணும், நீங்கள் இமீடியட்டாக வந்து நான் அனுப்புகிற பணத்தை வேறொரு நபர், அதாவது எக்ஸ் அனுப்புவார், நீங்கள் இன்னொரு எக்ஸுக்கு வந்து அவங்க அனுப்பி வைக்கிற பணத்தையும் bank account number, IFSC code எல்லாமே அனுப்புவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி வேறு நபருக்கு அனுப்பணும். அப்போ நீங்கள் உடனே இதை விட சிம்பிளாக இருக்குதேன்னு சொல்லி போட்டு வேக வேகமாக நீங்கள் அனுப்புவீங்க. அனுப்பின அடுத்த நிமிஷம் 1000 ரூபா 2000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கமிஷன் வரும். ஒரே சந்தோஷமாக இருப்பீங்க. பரவாயில்ல, நமக்கு வந்து 180 ரூபாயிலேருந்து இப்போ நம்ம முன்னேறிட்டோம், நம்மகிட்ட ஒன்றும் அவன் ஏமாத்தலையே, நல்லா தானே கொடுத்துட்ருக்குறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு சந்தோஷமாக போயிட்டுருப்பீங்க. இப்படியே ஒரு மாதம் 2 மாதம், ஒரு மாதம் கூட அதிகம், ஒரு 20 நாள் கழித்து டக்குன்னு உங்கள் பேங்க்கு அக்கௌண்ட் வந்து லாக் ஆயிரும். அப்போ வந்து சைபர் கிரைம் போலீஸ்லேருந்து 19:30லேருந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டின் பேரில், அதாவது விக்டிம் பாதிக்கப்பட்டவனோட புகாரின் பேரில் உங்கள் அக்கௌண்ட் லாக் பண்ணப்பட்டிருக்குதுன்னு சொல்லி மெசேஜ் வரும். உங்கள் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாதுன்னு பேங்க்கிலிருந்து கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு போலீஸ் கூப்பிட மாட்டாங்க, பேங்க்கிலிருந்து கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் பேங்க்கில் போய் நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னுடைய அக்கௌண்ட்டை ஏன் வந்து லாக் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் சண்டை கட்டினாலும் அங்கே ஒரு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் நேரடியாக சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அங்கே போய் உங்கள் அக்கௌண்ட் நம்பருடைய டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து சைபர் கிரைம் குற்றத்தில் இன்வால்வ் ஆகி இருக்கிறதுனால உங்களது லாக் பண்ணப்பட்டிருக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பண்ணின இந்த சின்ன விஷயம் எங்கே போயிருக்குதுன்னா, உங்களை சைபர் கிரைமில் இன்வால்வ் ஆன மாதிரி நீங்கள் தெரியாமலே உங்களை வந்து இன்வால்வ் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். அது ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து வேலை கிடச்சதுன்னு சந்தோஷத்தில் பணத்தை அனுப்ப போய் நீங்கள் வந்து சைபர் கிரைமில் இன்வால்வ் ஆகிட்டீங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயே இன்வால்வ் ஆகிட்டீங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சிருக்கலாம், நமக்கு யார் பணம் அனுப்புகிறாங்க, பணம் அனுப்புகிறவன் யார், அவன் முகவரி என்ன, நம்ம அந்த பணம் ஏது அவங்களுக்கு, அந்த பணத்தை வந்து நம்ம யாருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு ஒரு வினாடி சிந்திச்சிருந்தா நமக்கு இது ஒன்றும் தோணியிருக்காது, இதில் சிக்கியிருக்க மாட்டோம். ஆனால் நமக்கு என்ன 2000 ரூபா இன்றைக்கி பணம் கிடைக்குதில்ல, அதுவே பெரிய விஷயம் தானுங்க இந்த காலத்தில். அப்போ பணங்கும்போது நம்மளை எரியாமல் நம்ம வறுமை நம்மளை எல்லாத்தையும் மறக்க வச்சிருது. நம்மளுடைய குடும்ப நிலைமை சூழ்நிலையெல்லாம் வந்து நம்ம நினச்சிட்டு நம்ம இந்த பணத்தை மட்டுமே பார்க்குறோம். அதோடைய சுற்றி வளைக்கப்பட்ட அந்த சூழ்ச்சி வலையை நம்ம பார்க்கல.
அதுக்கப்புறம் என்னாகும், அக்கௌண்ட்டை வந்து லாக் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, அந்த அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் மட்டும் அப்படியே தான் கிடக்கும், நம்ம எடுக்கவும் முடியாது, அதில் மேற்கொண்டு எந்த வரவு செலவும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் என்ன ஆகுன்னா, அந்த எக்ஸ் நபர் அவங்க எல்லோரும் வந்து அந்த பணத்தை வந்து அவங்க ஆன்லைனில் வந்து ஏமாத்துகிற பணம் தான் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து டோட்டலாக விழுகும். அது விழுந்த அடுத்த நிமிஷம் அவங்க அந்த அக்கௌண்ட்டில் பணத்தை வச்சுருக்க மாட்டாங்க. வச்சுருந்தா டக்குன்னு வந்து போலீஸில் அலர்ட் ஆகி அவங்க வந்து அதை பேங்க்கில் சொல்லி பிளாக் பண்ணி அந்த பணத்தை அவங்க எடுக்க முடியாமல் போயிடும். அதனால உடனே என்ன பண்ணுவாங்க, நம்மளை மாதிரி இழிச்சு வாங்க கொடுக்குற அந்த அக்கௌண்ட் நம்பரை தான் பயன்படுத்துவாங்க. ஆயிரக்கணக்கான அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. டக்கு டக்குன்னு ஸ்ப்ரெட் ஆகுங்க. அதுக்கு தாங்க நம்மளை பயன்படுத்துகிறாங்க. ஸ்ப்ரெட் ஆனோடனே அந்த அமௌண்ட் எல்லாம் போய் கடைசியில் எங்கே சேரும் தெரியுமா? டீம் லீடருக்கு போய் சேர்ந்துடும். மொத்த பணம் கடைசியாக டீம் லீடர் கலெக்ட் பண்ணுவார். அந்த ஷேர் பண்ணுற அமௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இப்போ ஒவ்வொரு அமௌண்ட்டும் நம்ம ஷேர் பண்ணுறோம்ல இடையில, அந்த அமௌண்ட்டெல்லாம் போய் ஒரு டீம் லீடருக்கு சேருதுன்னு சொன்னேன்ல, அந்த டீம் லீடர் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு மெயினாக நைஜீரியா அக்யூஸ்ட்டுக்கு தான். நைஜீரியாவில் இருக்கிற அக்யூஸ்ட்டுகளுக்கு தான் அது போய் சேருது. அதே நைஜீரியன்ஸ் பீப்புள்ஸ் தான் வந்து ஏடிஎம்மில் கலெக்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நூதனமாக வந்து நம்ம ஆளுகளும் ஏமாறுறாங்க, வெளி மாநிலத்திலவங்களும் ஏமாறுறாங்க. இதுக்கு காரணம் அவங்க கொடுக்குற அந்த கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் இவ்வளோ பெரிய குற்றங்கள் ஈஸியாக நடக்குது. அதாவது ஒரு வீட்டில் திருட்டு போகுதுன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம ஆளுக தகவல் கொடுக்காம, நம்ம மூலமாக வெளியே தகவல் போகாமல் எதுவுமே நடக்க வாய்ப்பில்லை. அது மாதிரி தான் இந்த ஆன்லைனும் நம்ம மூலமாக கிடைக்கிற விவரங்களை வச்சு தான் நம்மளையவே பிளாக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, நீங்கள் ஏமாந்தீங்க பாருங்க, நீங்கள் ஏமாந்து ஒரு வாரம் புலம்பிகிட்டு இருப்பீங்க. அந்த உண்மையாக ஏமாந்துருக்காங்க பாருங்க பணத்தை இழந்து, அவங்க வந்து அந்த பணத்தை இழந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க ஒரு வாரம் நடப்பாங்க. ரெண்டாவது லாஸ்ட் விஷயம், உங்களுடைய அக்கௌண்ட்டு நீங்கள் அந்த கொடுத்தீங்கல்ல அக்யூஸ்டுக்கு, அந்த அக்கௌண்ட்டு வந்து அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸில் உங்களுடைய அமௌண்ட்டு வரவு செலவோ இல்லை பேங்க் பேலன்ஸோ நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஏமாற்றுவாங்க. நீங்களே அவங்களுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட்டுங்கிற பேரில் உங்களை அதில் ஜாயின் பண்ண வச்சு ஒரு குரூப்போட இணைச்சி அந்த குரூப்பில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரிஜினல் பர்சன் மாதிரியே உங்ககிட்ட பேசுவாங்க. நான் பாருங்கள் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறேன், நீங்களும் சம்பாதிங்க, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு அவங்க உங்களை பின்வாங்கவே விட மாட்டாங்க. புஷ் பண்ணி புஷ் பண்ணி முன்னாடி தான் தள்ளிட்டு போவாங்க. நீங்கள் அந்த குரூப்பில் இருந்து விலகவும் முடியாமல் முன்னாடி போக முடியாமல் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அக்கௌண்ட், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற அத்தனை பணம் இழந்து அவங்க கைக்கு போகிற வரைக்கும் விட மாட்டாங்க. வெறித்தனமாக உங்களை அதில் இன்வால்வ் பண்ணி உங்கள் மனசை தான் செலவை பண்ணுறாங்க. அதை அப்படியே வந்து புஷ் பண்ணி தள்ளி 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 போய் நீங்கள் அதில் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போய் அத்தனை பணத்தை இழந்துட்டு நீங்களும் ஒரு புகார்தாரராக மாற வரைக்கும் விட மாட்டாங்க. இப்படி பல விதங்களில் ஏமாத்துறாங்க. அதனால் நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் யாருக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்து கொடுங்க. உங்கள் பயோடேட்டா அப்படி தான், வேலைக்கு கேட்குறாங்களேன்னு நம்மளை என்ன பண்ணிட போகிறாங்கன்னு சொல்லி போட்டு டக்கு டக்குன்னு பயோடேட்டா கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஃபைனலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்திற்கு, இந்த குற்றத்திற்கு வந்து அக்கௌண்ட் நம்பர் எதுவுமே அக்யூஸ்டுடைய ஒரிஜினல் அக்கௌண்ட் நம்பர் கிடையாது. அதில் வந்து என்னென்னா, வெளி ஸ்டேட் நபர்களுடைய, அதாவது வெளி ஸ்டேட், வெளி மாநிலங்களுடைய வறுமையில் இருக்கிறவங்களுடைய அந்த அக்கௌண்ட் நம்பர்களை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அவங்க கிட்ட வந்து ஒரு 5000 ரூபா கொடுத்து அக்கௌண்ட் நம்பரு, அதோடைய பாஸ்வேர்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இப்போ அந்த வெளி மாநிலத்து இளைஞர்களை பயன்படுத்தினதை விட இப்போ நம்ம தமிழ்நாட்டுடைய ஆட்களும் அதில் இன்வால்வ் ஆகி செஞ்சிட்ருக்கிறாங்க. இதில் வந்து அவங்க கமிஷனுக்கு ஆசைப்பட்டு, அதாவது பணத்துக்கு ஆசைப்பட்டு தங்க வறுமையினால் தங்களோட அக்கௌண்ட்டை வித்துட்றாங்க. அந்த அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸை வச்சு இவங்க வந்து அக்யூஸ்டுக்கு வந்து நல்லா பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களும் அக்யூஸ்ட் ஆகி, அக்கௌண்ட்டு கொடுத்தவங்களும் அக்யூஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிருக்காங்க. இதுக்கு பின்னணி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டில், இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு ஆட்கள் வந்து, நம்ம ஆட்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் அக்கௌண்ட் நம்பரை கொடுக்க மாட்டாங்க. உஷாராக இருந்தவங்க இப்போ வந்து வறுமையினால் பணத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய இளைஞர்கள் வந்து குறுக்கு வழியில் பணம் வருதுன்னு சொல்லி போட்டு ஒரு அக்கௌண்ட்டுக்கு 5000 கிடைக்குது, அப்பப்போ 5000 ரூபா கமிஷன் கொடுப்பான் அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டை வந்து கொடுத்துட்றாங்க, பயன்படுத்த கொடுத்துட்றாங்க. அதே இல்லாமல் ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுடைய அக்கௌண்ட்டுகளையும் அவங்களுடைய ஒரு போட்டோ எடுத்து அவங்களுக்கு ஒரு கம்பெனி பேர்லேயோ இல்லை அலுவலகம் ஆஃபீஸ் பேர்லேயோ அவங்க நடத்துகிற மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேங்க்கில் அந்த அக்கௌண்ட் நம்பரை வாங்கி அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்படி பல்வேறு அக்கௌண்ட் நம்பர்கள் பயன்படுத்துகிறாங்க. அக்கௌண்ட் நம்பர் மட்டும் இல்லைங்க, அவங்க பயன்படுத்துகிற மொபைல் நம்பர் கூட அவங்களது கிடையாது. நீங்கள் அவங்களுடைய கால் லிஸ்ட் எடுத்தோ இல்லை அவங்களுடைய டவர் லொக்கேஷன் பார்த்தோ அவங்களுடைய அட்ரஸ் முகவரி கண்டுபிடிச்சோ போனாலோ அவங்க உண்மையான அக்யூஸ்ட் இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இடையில கொடுத்தோம் பாருங்க, இவங்க தான் இருப்போம். இந்த விவரமெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு என்னை கேட்குறீங்க, நீங்கள் யோசிக்கிறீங்க, அது எனக்கு புரியுது. நானும் ஏமாந்ததுனால தான் உங்களுக்கு இந்த விவரங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குது. இது வளவலன்னு சொல்கிற மாதிரி நினைக்காதீங்க. நான் வீடியோ இது ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதுனால கொஞ்சம் எனக்கு பேச தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், அப்படி வளவலா கொலவலான்னு பேசியிருக்கலாம். ஆனால் விஷயம் வந்து சீரியஸானது. அதனால நான் வந்து வீடியோவில் வந்து நேரடியாக சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நன்றிங்க, உஷாராக இருந்துக்குங்க.